நம்முடைய மண்ணின் நம்முடைய பிரதிநிதிகளாக நம்முடைய பாராளுமன்ற உறுப்பினர்களை தேர்வு செய்த போதும் நாம் கண்ட நன்மைகள் என்னவென்பதை குறைந்தபட்சம் இந்த முறையாவது நாம் சிந்திக்க வேண்டிய நிலையில் இருக்கிறோம். என் அன்பு உறவுகளே, நமக்கென்று இந்த மண்ணில் எதுவும் இல்லை. நமக்கான நீர், சுத்தமான குடிநீர் இந்த மண்ணில் இருக்கிறதா என்றால் இல்லை. நமக்காக சுவாசிக்க காற்று, தூய்மையான காற்று இந்த மண்ணில் இருக்கிறதா என்றால் அதுவும் இல்லை. ஆனால் நம்முடைய ஒவ்வொரு முறையும் வாக்குகளை மட்டுமே அறுவடை செய்ய இந்த திராவிட கட்சிகள் ஒவ்வொரு முறையை ஆயத்தமாகிறது. நீங்கள் சிந்தித்து பார்க்க வேண்டும் அன்பு உறவுகளே. கடந்த முறை இந்த மண்ணை ஆண்ட ஐயா ஜெகத் ரட்சகன் தான் இந்த முறையும் இந்த பாராளுமன்ற தொகுதியில் வேட்பாளராக நிற்கிறார். நான் கேட்கிறேன், ஐயா ஜெகத் ரட்சகன் அவர்கள் இதுவரை இந்த மண்ணில் செய்த நன்மை ஏதாவது ஒன்றை இங்கு இருக்கின்ற யாராவது ஒருத்தர் சொல்ல முடியுமா? கடந்த ஐந்தாண்டு காலத்தில் அவர் சாதிக்காத எதை அடுத்து வருகின்ற ஐந்தாண்டு காலத்தில் சாதிக்க போகிறார்? நீங்கள் சிந்தித்து பார்க்க வேண்டும் மக்களே. வெளிப்படையாக ஒரு விடயத்தை நாம் கேட்போம். கடந்த ஐந்தாண்டு காலத்தில் ஐயா ஜெகத் ரட்சகன் புது புடுங்காத ஆணியை அடுத்த ஐந்தாண்டு காலத்தில் புடுங்க போறாரா? நீங்கள் சிந்தித்து பாருங்க. இந்த அரக்கோணம் பாராளுமன்ற தொகுதி இரண்டு அமைச்சர்களை கொண்டிருக்கு. ஒரு புறம் ஐயா துரைமுருகன் காட்பாடி தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர், ஐயா துரைமுருகனின் மகன் அந்த பக்கம் வேலூர்ல பாராளுமன்ற வேட்பாளராக நிற்கிறாரு. இந்த பக்கம் ஐயா ஆர் காந்தி ராணிப்பேட்டையின் சட்டமன்ற உறுப்பினர். இரண்டு அமைச்சர்களை கொண்ட இந்த பாராளுமன்ற தொகுதி எந்த நிலையில் இருக்கு? இந்த பாராளுமன்ற தொகுதிக்குட்பட்ட ராணிப்பேட்டை என்ற பகுதி என்னுடைய தாய் பகுதி. அந்த ராணிப்பேட்டை நகரம் மனித வாழ இயலாத நகரமாக மாறிட்டது. நாங்க சொல்ல ஐநா மன்றம் சொல்லுது, ராணிப்பேட்டை பகுதியில் மனிதன் வாழவே முடியாது. இதை பற்றி இவர்களுக்கு ஏதாவது அக்கறை இருக்கா? இந்த பாராளுமன்ற தொகுதியில் போட்டியிடுகின்ற ஐயா ஜெகத்ரட்சகன் அவர்கள் இது பற்றி ஏதாவது பேசுவாரா? குரோமியம் கழிவு ஏறத்தாழ இருபது டன் பூமியில கரைஞ்சு கிடக்கு. அந்த சிப்காட் பகுதியில் இருக்கிற இளநீர்ல, மரத்துல காய்க்கிற இளநீர்ல குரோமியம் கலந்திருக்கு. அந்த சிப்காட் பகுதியில நூற்றுல எண்பது பேருக்கு புற்றுநோய் இருக்கு. இதை பற்றி இந்த அமைச்சர்கள் ஏதாவது அக்கறை கொள்வார்களா? பேசுவார்களா? பேச மாட்டார்கள். பாரதிய ஜனதா கட்சி இன்று பாமகவோடு கூட்டணி வைத்து இந்த பகுதியில் பாமகவுடைய வேட்பாளர் நிற்கிறார். நான் கேட்கிறேன், இந்த பாரதிய ஜனதா கட்சி குறைந்தபட்சம் அந்த குரோமியம் கழிவை பற்றி ஏதாவது பேசுமா? பேச வாய்ப்பு இருக்கா? பேச மாட்டார்கள். ஏன் தெரியுமா? இவர்களுக்கு அதில் அக்கறை இல்லை, அக்கறை கிடையாது. நாம் தமிழர் கட்சி கடந்த சட்டமன்ற தேர்தலிலும் எங்களுடைய வாக்குறுதிகள் நாங்கள் கொடுத்தோம். நாம் தமிழர் கட்சியின் பாராளுமன்ற உறுப்பினரோ சட்டமன்ற உறுப்பினரோ இந்த மண்ணில் தேர்வு செய்யப்பட்டால் முதல் முறையாக இதற்கு ஒதுக்கப்பட்ட முதல் குரோமியம் கழிவு அகற்றது கிடையாது மக்களே. ஒவ்வொருவருடைய ஆட்சி காலத்திலையும் ஐயா இதற்கு முன்பாக இருந்த முகமது ஜான் உட்பட ஐயா காந்தி உட்பட அவரவருடைய ஆட்சி காலங்களில் குரோமியம் கழிவை அகற்றுவதற்காக நிதிகள் ஒதுக்கப்படுது. அந்த ஒதுக்கப்பட்ட நிதியை கண்டுபிடிப்பதற்காகவே குறைந்தபட்சம் ஐந்து பிரிவுகளை அமைக்க வேண்டிய நிலையில நாம இருக்கோம். அந்த ஒதுக்கப்பட்ட நிதிகள் யாரை ஒதுக்குனது? இந்த முறை இந்த முறை அஞ்சு கோடி ரூபாய் குரோமியம் கழிவுக்காக ஒதுக்கப்பட்டிருக்கு. அந்த அஞ்சு கோடி ரூபாய் எதுக்காக தெரியுமா ஒதுக்குறாங்க? குரோமியம் கழிவை அங்கிருந்து அகற்றுவதற்காக அல்ல, அதனுடைய கட்டமைப்பை வலிமைப்படுத்துவதற்காக. அந்த பில்டிங் வந்து ரொம்ப வீக்கா இருக்கு, அந்த பில்டிங்கை வலிமைப்படுத்தணும், அதுக்காக அங்க கட்டுமான பொருட்களை கொண்டு அதை கட்டுறாங்க. அந்த குரோமியம் கழிவை அகற்றுவதற்காக திட்டங்கள் கூட இவர்களிடத்துல இல்ல. அப்ப நம்ம சிந்திச்சு பார்க்கணும், இந்த மண்ணில் எதற்கான அரசியல் தேவைப்படுகிறது, யாருக்கான அரசியல் தேவைப்படுகிறது? இந்த மண்ணில் மண்ணும் மக்களுக்குமான அரசியல் தேவைப்படுகிறது. ஆனால் இங்கு ஆளுகின்ற ஆட்சியாளர்கள், இதுவரை ஆண்ட ஆட்சியாளர்கள் இந்த மண்ணில் எப்படிப்பட்ட அதிகாரத்தை நிறுவி இருக்கிறாங்க? தனக்கான அதிகாரம், தன்னுடைய தலைவர்களுக்கான அதிகாரம், தன்னுடைய மகனுக்கான அதிகாரம். அப்படிப்பட்ட அதிகாரத்தை நிறுவி இருக்கின்ற இந்த நிலையில் நாம் தமிழர் பிள்ளைகள், அண்ணன் சீமானின் தம்பிகள் நாங்கள், அண்ணல் அம்பேத்கர் கூறியது போல அதிகாரம் மிக வலிமையானது. அந்த அதிகாரம் என் மக்களுக்கானதாக நாங்கள் நிறுவி நிறுவ காத்திருக்கிறோம். என் அன்பு உறவுகளே, அண்ணல் அம்பேத்கர் அவர்கள் கூறுகிறார், அனைத்து துன்பப்பூட்டிற்குமான ஒரே சாவி ஆட்சியும் அதிகாரம் என்கிறார். அந்த அதிகாரம் இந்த எளிய பிள்ளைகள் எங்களிடத்தில் வர வேண்டும். எங்களிடத்தில் இந்த அதிகாரம் வந்தால் கொள்ளை கூட்டாளிகளுக்கு இங்கு இடமில்லை. ஆனால் இன்று இதுவரை இந்த மண்ணின் அதிகாரம் அத்தனையும் கொள்ளை அடிப்பவர்களுக்கும் அதற்கு கூட்டு சேர்ந்து கூட்டணி வைத்து ஆட்சி அமைப்பவர்களுக்கான அதிகாரமாக இருக்கிறது. ஒரே ஒரு முறை நாம் தமிழர் கட்சிக்கும் எங்கள் அண்ணன் seeman அவர்களால் தேர்வு செய்யப்பட்டு இந்த மண்ணில் நிறுத்தி நிறுத்தி வைப்ப நிறுத்த வைக்கப்பட்டிருக்கின்ற எங்களுடைய அக்கா, இந்த அக்காவுக்கு அண்ணன் வந்துட்டாரா? வழிவிடுங்க. எங்களுடைய அக்கா அப்சியா நஸ்ரீன் அவர்களுக்கு ஒளிவாங்கி சின்னத்தில் நீங்கள் வாக்கு செலுத்தி வெற்றி பெற வேண்டும், வெற்றி பெற வைக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம்.